நியூஸ் செவன் தமிழின் தொடர் நேரலை மீண்டும் தொடர்கிறது. மறைந்த திருப்பனந்தாள் ஆதீனம் காசி திருமட அதிபர் ஸ்ரீலஸ்ரீ முத்துக்குமாரசுவாமி தம்பிரான் சுவாமிகளின் உடல் அடக்கம் செய்யப்பட்டது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். விக்னேஷ், மறைந்த திருப்பனந்தாள் ஆதீனம் உடல் அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றது, இது குறித்து விரிவா சொல்லுங்க.
வணக்கம் மோகன். தஞ்சை மாவட்டம் திருப்பனந்தாளில் காசி மடம் என்னும் பெயரில் சைவம், தமிழ், கலை, இலக்கியம், சமூக சமுதாய பணிகளை ஆற்றி வரும் அறம் வளர்க்கும் அருள் அருள் நிலையம் உள்ளது. இம்மடத்தின் இருபத்தி ஓராவது குருமகா சன்னிதானமாக அதிபராக கைலை மாமுனிவர் ஸ்ரீலஸ்ரீ காசிவாசி எஜமான் சுவாமிகள் எனும் முத்துக்குமார தம்பிரான் சுவாமிகள் இருந்து வருகிறார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு முதல் துறவரம் ஏற்று சிறிது காலம் காசி மடத்தின் இளவரசராக பணிபுரிந்து கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் காசி மடத்தின் அதிபரானார். சைவம், தமிழ் இரண்டையும் இரண்டு கண்களாக போற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக திருமுறைகளை நாடுதோறும் ஈடு இணை இடையினின்றி பாராயணம் செய்து வந்தார். முன்னூறு ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட பழமையும் பெருமையும் மிக்க காசி மடம் வரலாற்றில் மடத்தின் பல்வேறு விரிவாக்கம் பெற முக்கிய காரணமாக இருந்தார். மடத்தின் வளர்ச்சி கண்டு பொற்காலம் என பலரும் பாராட்டும் வகையில் மேம்பாடு செய்தவர். இந்நிலையில் ஸ்ரீலஸ்ரீ காசிவாசி எஜமான் சுவாமிகள் எனும் முத்துக்குமார சுவாமிகள் கடந்த ஒரு மாதமாக வயது மூப்பு காரணமாக உடல்நலம் குன்றி சிகிச்சை பெற்று வந்தார். இந்நிலையில் நேற்றைய தினம் திருப்பனந்தாள் மடத்தில் இரவு எட்டு மணி அளவில் மகா சமாதி அடைந்தார். இந்நிலையில் ஸ்ரீலஸ்ரீ முத்துக்குமார சுவாமி முக்தி அடைந்தது இப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. இந்நிலையில் மறைந்த திருப்பனந்தாள் ஆதீனத்தின் திரு உடலுக்கு நேற்று இரவிலிருந்தே ஏராளமானோர் அஞ்சலி செலுத்தி வந்தனர். குறிப்பாக சைவ ஆதீனங்களில் ஒன்றானதாக இருந்தும் விளங்கக்கூடிய தர்மபுர ஆதீனம் இன்று காலையே இங்கே வருகை தந்து அவரது திருவுடலுக்கு அஞ்சலி செலுத்தி தொடர்ந்து இங்கே இருந்தார். அதே போன்று ஆதீனத்தின் உடலுக்கு திருவாவடுதுறை ஆதீன கட்டளை வேலப்ப தம்பிரான் சுவாமிகள், நாச்சியார் கோயில் ஆதீனம், திண்டுக்கல் ஆதீனம் உள்ளிட்ட பல்வேறு சைவ சமய ஆதீன மக்களும் தமிழக பாஜக பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம், மாநிலங்களவை எம்பி கல்யாண சுந்தரம், தமிழ்நாடு சைவ வேளாளர் சங்க மாநில தலைவர் பண்ணை சொக்கலிங்கம், முன்னாள் எம்பி ராமலிங்கம் மற்றும் பாரதி மோகன், ஆடுதுறை பேரூராட்சி பெருந்தலைவர் மா க ஸ்டாலின், திமுக நிர்வாகிகள் கோக அண்ணாதுரை, கோசி இளங்கோவன், அதிமுக நிர்வாகிகள் எம்ஜிஆர் சதீஷ்ராஜ், நாம் தமிழர் கட்சி மாநில ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் ஆதி ரத்னவேல் பாண்டியன், தமிழ் தேசிய முன்னேற்ற கழக நிறுவனர் வழக்கறிஞர் கார்த்திகேயன் உள்ளிட்ட பலர் தொடர்ந்து அஞ்சலி செலுத்தினர். ஆதீன மறைவை அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் காசி மடத்தின் நிர்வாகத்தின் கீழ் இயங்கக்கூடிய மெட்ரிக் பள்ளி மற்றும் மேல்நிலை பள்ளி, கலை மற்றும் அறிவியல் கல்லூரி உள்ளிட்டவற்றிற்கு விடுமுறையானது அளிக்கப்பட்டது. தொடர்ந்து ஆதீனத்தின் திருவுடல் ஆதீன ஒடுக்கத்தில் வைக்கப்பட்டு பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு மகா தீபாராதனையும் நடந்தது. தொடர்ந்து சிறப்பு மலர் அலங்காரம் செய்யப்பட்ட பல்லக்கில் ஆதீனம் எழுந்தருள தொடர்ந்து நாதஸ்வர மேலதாளங்கள் முழங்க திருப்பனந்தாளில் உள்ள முன்னோர் குரு மூர்த்தத்தில் தேவார திருவாசகங்கள் பாடி அவரை நல்லடக்கமானது செய்யப்பட்டு வருகிறது.
ஆதீன இளவரசராக தற்போது உள்ள ஸ்ரீ சபாபதி தம்பிரான் சுவாமிகள் சைவ முறைப்படி ஆதீன கர்த்தராக அமர்த்தப்படுவார் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. மோகன்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி விக்னேஷ்.